one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். அந்த ஜோதிட நிகழ்ச்சியில் பல சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் சொல்கிறோம். இதில் கொஞ்சம் வரலாறு கலந்து பேசுவோம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே கும்பராசியை பற்றி நம்ம பேசும்போது சோழ மன்னர்கள் நிறைந்த கும்பராசி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ குறிப்பாக கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்த 3 சோழ மன்னர்களை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே உங்களுக்காக பேச போகிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்துக்கு ஏழரைசனி நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஜென்மசனி கடந்த 2 வருஷமாக கடந்த பெரிய போராட்டங்களை சந்திச்சிட்டு இருக்கிறாங்க. போராட்டம் இல்லாமல் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அதனால் ஒரு 3 மன்னர்கள், குறிப்பாக சோழ ராஜ்யம், பிற்கால சோழர்கள் அப்படின்னு பார்க்கும்போது பிற்கால சோழர்கள் தான் கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷம், கிட்டத்தட்ட 1849 850 கிபி 850 தொடங்குறது 1279 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு மேலே இந்த மாதிரி நீடித்து நிலைத்து செல்வாக்குடன் இருந்த பேரரசு இந்திய அளவுலேயே பார்த்தீங்கன்னா கூட இந்தியாவை கடந்து இந்திய மன்னர்கள் யாரும் படையெடுத்து போனதே கிடையாது. ஒரே ஆள் படையெடுத்து போனது சோழ பேரரசு மட்டும்தான். அது ராஜேந்திர சோழன். அவர் வந்து சதய நட்சத்திரம் இல்லை. ஆனாலும் இந்த சோழ மன்னர்களுக்கெல்லாம் தலையாய மன்னர். நீங்கள் ஒரு சோழ மன்னர்கள் பேர் யாராவது சொல்லுங்கன்னா முதல்ல நம்ம வாயில் எடுத்தோன்னே ராஜராஜன் அப்படின்னு தான் வரும். இந்த சோழ மன்னர்களில் வந்து பல்வேறு மன்னர்கள் சிறப்புற்று விளங்கினாலும் சிறந்த மன்னர் இன்னை வரைக்கும் நினச்சி பார்க்கக்கூடிய மன்னர் தஞ்சை பெரிய கோயிலுக்கே உரித்தான அதை கட்டின மன்னர். அப்புறம் ராஜராஜன் அப்படிங்கிறது ஒரு கம்பீரம் தான். அதுவும் பொன்னியின் செல்வன் படம்லாம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் கதையை படித்தவங்களோட படத்தை பார்த்துக்கிட்டு அதை பற்றி நிறைய பேச ஆரம்பித்தவங்களும் அதிகமாக இருக்காங்க. இந்த ராஜராஜன் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். இந்த ராஜராஜனை பற்றி நிறைய பேசணும்ல. ராஜராஜன் காலத்தில் தான் இந்த தென்னிந்தியா முழுக்களும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அற்புதமான சாம்ராஜ்யம் நிறுவியவர். அந்த அவர் வந்து சதய நட்சத்திரத்திலாம் பிறந்திருக்காரு. அந்த ராஜராஜனுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேசும்போதே பார்த்திங்கன்னா வரலாற்றை விமர்சிக்கிறது ஒரு பக்கம், நம்ம அந்த பக்கம் போல் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது ராஜராஜன் தான் சோழ மன்னர்கள்லேயே தலை சிறந்த மன்னர். அவர் சந்தித்த போர்கள், இந்த காந்தலூர் சாலை களமறுத்து அருளிய அருண்மொழிவர்மன், இப்படி அவரை பற்றி நிறைய பேசிக்கிட்டே போகலாம். நிறைய வெற்றிகளை கவிச்சவர். அதாவது தோல்வி காணாத மாவீரர்கள் அப்படிங்கிறவர்களுடைய மன்னர்கள் வரிசையில் சோழ மன்னர்களில் மிகச் சிறப்புற்று விளங்கியவர் வந்து ராஜராஜ சோழன் தான். பொன்னியின் செல்வனுடைய கதைகளில் வந்து சில மாறுபாடுகள் அது இது இருந்தால் கூட அந்த ராஜராஜனை பற்றி பேசுவதற்கும் ராஜராஜனை பற்றி தொடர்ந்து நினைவு கூறுவதற்கும் அது ஒரு முக்கிய நாவலாகவும் இருக்குது, அது ஒரு முக்கிய படமாகவும் இருக்குது. அதையும் தாண்டி சுற்றுலா தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சைக்கு வந்து மிகப்பெரிய அடையாளம். சோழ பேரரசுக்கு தலைநகராக தஞ்சை ஒரு காலத்தில் இருந்ததுனால தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த பெருவுடையார் கோயில் அப்படின்னு கூடிய மிகச்சிறந்த அந்த சிவன் கோயிலை கட்டி இன்னைய வரைக்கும் அதோட பெருமை வந்து உலகளவில் பேசப்படுற அளவுக்கு ஒரு நிர்மாணித்தவர் அப்படி யார் அப்படின்னு பார்க்கும்போது சோழ மன்னர் ராஜராஜன் தான். இந்த சோழ மன்னர் ராஜராஜன் வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படிங்கிறதுனால அவர் கிட்டத்தட்ட அவரை வந்து உங்களுடைய மனசில் வந்து ஒரு இமேஜை வச்சுக்கிட்டு அவரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டு உங்களுடைய துன்பமான காலகட்டங்களில் அதை விட்டு விலகிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏழரைசனி கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் இன்னொரு 4-5 மாதம் தானே, இன்னொரு 4-5 மாதம் அடுத்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளே விலகிடும். அதனால் இந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஏழரை சனியை நினச்சி பயப்பட வேணாம். இதுக்காக உங்களுக்கு உற்சாகம் தர்ற வகையில் அப்போ ராஜராஜனுங்கிறது மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டினாலும் தனிப்பட்ட முறையில் குடும்ப வாழ்க்கையில் ராஜேந்திர சோழன் தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டுறதுக்காக என்ன போராட்டம் நடத்தியிருக்காங்கிறது அது ஒரு தனி கதை. ஏன்னா குடும்ப காலம் கடந்து தான் முடிசூட்டப்பட்டது. கடைசி காலத்தில் அவர் நிஷ்டை இல்லாமல் இருந்தார். அப்படிலாம் பல கதைகள் இருக்குது. இருந்தாலும் சாதனை அப்படின்னு வரும்போது, உலக சாதனை அப்படின்னு வரும்போது சதய நட்சத்திரத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. குறிப்பாக நீங்கள் ராஜராஜனை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய துன்பங்கள்லாம் விலகி போகுங்கிறதுக்காக இந்த கதையை சொல்கிறேன். அடுத்து சதய நட்சத்திரத்தில் பிறந்த இன்னொரு சோழ மன்னர். சோழர்கள் சாம்ராஜ்யம்ங்கிறது கிட்டத்தட்ட களப்பிரர்கள் ஆட்சி காலத்திலேயே முடிவுக்கு வந்துடுது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா பாண்டியர்கள் தனியாக போர் தொடுத்து களப்பிரர்கள்ட்டேருந்து பாண்டிய நாட்டை பிடிச்சிடுறாங்க. சேரர்களும் போர் தொடுத்து சேர நாட்டை தனியாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் சோழர்கள் மட்டும் கிட்டத்தட்ட 600 வருஷ காலம் அவங்களால தனி ஆட்சி நிறுவ முடியல. ஏன்னா தொண்டை நாட்டையும் சோழ நாட்டையும் சேர்ந்து பல்லவர்கள் தன்னுடைய ஆட்சி கட்டிலுக்கு கீழே, ஆட்சியின் கட்டுப்பாட்டு கீழே, ஆளுகைக்கு கீழே கொண்டு வந்துடுறாங்க. இந்த காலகட்டத்தில் முதன் முதல்ல ஒரு சின்ன போரை நடத்தி சோழர்களோட மீண்டும் வந்து சோழர்களோட சாம்ராஜ்யத்தை நிறுவனவர் அப்படின்னு பார்க்கும்போது விஜயாலய சோழன், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த விஜயாலய சோழனுடைய மகன் ஆதித்த சோழனும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர். விஜயாலய சோழன் எத்தனை வருஷம் ஆட்சி ஆண்டார்? சின்ன பகுதியாக தானே இருந்தது. திரும்ப ஆதித்த சோழன் ஆட்சிக்கு வந்த பிறகு, முடிசூட்டப்பட்ட பிறகு அவர் பல்வேறு போர்களை சந்தித்து கடைசியாக சோழ நாட்டை வந்து யாருடைய மேலாதிக்கத்தின் கீழ் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய அந்த பல்லவ மன்னன் அபராஜிதவர்மனை வென்று தனி ஆட்சி, ஒரு சுதந்திரமான ஆட்சி, பேரரசுக்கான விதையை விதைத்து சோழ சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினதில் மிகப்பெரிய பங்கு வந்து ஆதித்த சோழனுக்கு உண்டு. இந்த ஆதித்த சோழன் பிறந்ததும் சதய நட்சத்திரம் தான். அதனால் ராஜராஜனுக்கு முன்னாடியே அவர் வந்துடுறாரு. அந்த சதய நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ஆதித்த சோழனோட வெற்றியும் அவர் நடத்திய போர்கள், அவர் வந்து ஆட்சி செய்த விதம், இதையெல்லாம் பார்க்கும்போது சோழர்கள் வந்து தொடக்கம் விதை ஒன்றாக இருந்தாலும் அதை விரிவுபடுத்தியது, ஒரு குறிப்பிட்ட பகுதியை கட்டுப்படுத்தியது, கிட்டத்தட்ட தமிழகத்தோட வடபகுதி முழுக்களும் அவருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆதித்த சோழனுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. ஆதித்த சோழன் பிறந்ததும் இந்த சதய நட்சத்திரம் தான். நீங்கள் ராஜராஜ சோழனை மட்டும் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆதித்த சோழனையும் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கலாம். அவருடைய சமாதிகள் இருக்கிற இடத்துக்கும் போய் வழிபடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த மன்னர்களை பற்றி நினைவு கூர்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துன்பமயமான சிந்தனைகள், இருண்ட சிந்தனைகள், கவலை தரக்கூடிய சிந்தனைகள் இதெல்லாம் மறந்து போயிடும். அடுத்தது வந்து சதய நட்சத்திரத்தில் பிறந்த இன்னொரு சோழ மன்னரை பற்றி பார்க்கும்போது இரண்டாம் ராஜாதிராஜன். இந்த இரண்டாம் ராஜாதிராஜன் யார் அப்படின்னு கேட்கும்போது இரண்டாம் ராஜராஜன் ஒருத்தர் வருவார். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய மகன் அவர். அவருக்கு வந்து அந்த சிறு வயதில் அந்த அவங்களோட வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிடார். அவருடைய குழந்தைங்கள்லாம் சின்னதாக இருக்கிறதுனால தன்னுடைய உறவினர், அதாவது தங்கையை திருமணம் செய்து கொடுத்துருக்காங்கல்ல தன்னுடைய உறவினர்கள், அவங்க மகன், அதாவது அவங்க சம்புவராயர் வம்சத்தை சேர்ந்தவர்கள், அந்த வம்சத்தில் பிறக்கக்கூடிய நெறியுடைய பெருமாள் அப்படிங்கிறத எடுத்து சோழ மன்னனாக முடிசூட்டுறாங்க. அவர் தான் இரண்டாம் ராஜாதிராஜன். அதன் பிறகு அவருடைய பிள்ளைகள் பெருசு மூன்றாம் குலோத்துங்கன் வரும்போது அவர் வந்து பதவி விட்டு விலகி போய் அவங்க முடிசூட்டிக்கிறாங்க. இந்த ராஜாதிராஜனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு அவருடைய ஆட்சி காலத்தில் நிகழ்ந்த ஒரு முக்கியமான போர் அப்படின்னு பார்க்கும்போது, பாண்டியர்கள் வந்து இரண்டு பாண்டியர்கள் வந்து அந்த வாரிசுரிமை போரில் ஒருத்தர் ஒருத்தர் பாதிக்கப்பட்டு ஒருத்தருக்கு சப்போர்ட்டாக இலங்கையை சேர்ந்த சிங்கள படைகள் வந்து தமிழ்நாட்டை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு முதல்ல பாண்டிய நாட்டை தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறாங்க. அதாவது மன்னன் ஒரு பாண்டிய மன்னனை வச்சு ஆதிக்கம் முழுக்க இவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறாங்க. அடுத்து சோழ நாட்டையும் கைப்பற்றி விட்டால் கிட்டத்தட்ட தமிழகமே இலங்கையோட சிங்களர்களோட கட்டுப்பாட்டில் போயிடுங்கிற ஒரு காலகட்டம் வரும்போது அப்போ ஆட்சி பொறுப்பில் இருந்த சோழ மன்னன் தான் இரண்டாம் ராஜாதிராஜன். அவரும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான். அப்போ தான் மிகப்பெரிய போர் நடக்குது. அதாவது இங்கே வந்து பெருமான் நம்பி பல்லவராயன் அப்படிங்கிற ஒரு தளபதியாக இருக்கார். இவரும் வந்து ஏற்கனவே இருந்த சோழ மன்னருக்கு உறவினர், இப்போ முடிசூட்டப்பட்ட சோழ மன்னருக்கும் உறவினர். அப்போ அந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தளபதியாக பெருமான் நம்பி பல்லவராயன் தான் இருக்கார். அவர் தலைமையிலான ஒரு பெரிய படைகள் வந்து பாண்டிய நாட்டுக்கு படையெடுத்து போகும்போது ஏற்கனவே மிக வலிமையான சிங்கள படைகள் ரெண்டு தண்டநாயக்கன் ரெண்டு பேர் தலைமையில் அங்கே இருக்கக்கூடிய படைகள் வந்து சோழ நாட்டுக்கும் அவங்களுக்கும் கடுமையாக சண்டை நடக்குது. அப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பக்கத்தில் தொண்டி, பாசிப்பட்டினம் அப்படிங்கிற ஊர்கள்லாம் பார்த்திங்கன்னா சோழர் படைகளையே அடித்து பின்வாங்குற அளவுக்கு வந்து சிங்கள படைகள் அவ்வளோ வலிமையாக இருக்குது. ஆனால் அதையும் மீறி தைரியமாக போய் அதுக்கப்புறம் அந்த படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னே கொண்டு போய் சிங்கள படைகளை அடித்து நொறுக்கி அவங்கள வந்து இலங்கை வரைக்கும் விரட்டி அடிச்சுட்டு ரெண்டு பேர் சவால் விட்டு வந்த தளபதிகள் ரெண்டு பேரோட தலையும் வெட்டி மதுரை அரண்மனையில் கொண்டாந்து வச்சு அந்த தளபதி யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமான் நம்பி பல்லவராயன். அவர் காலத்தில் அந்த சோழ நாட்டு வெற்றிக்கு மன்னனாக இருந்தவர் வந்து இரண்டாம் ராஜாதிராஜன். அப்போ இப்போ நான் வந்து ஒரு 3 மன்னர்களை சொல்லிட்டேன். இவங்க 3 பேருமே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கும்பராசியில் பிறந்தவங்கிறதுனால இந்த கும்பராசியில் இப்போ ஏழரைசனி நடக்குது, நமக்கு ஜென்மசனி நடக்குது, துன்பம்தான் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த 3 மன்னர்களோட வரலாறை படிங்க, இவங்களுடைய சம்மந்தப்பட்ட கதைகளை படிங்க. ராஜராஜனோட சமாதிக்கோ, ஆதித்த சோழனோட சமாதிக்கோ, இல்லை இரண்டாம் ராஜராஜ சோழனோட சமாதி உங்களுக்கு இருக்கிற இடம் தெரிஞ்சாலோ எங்கேயாவது போய் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம நட்சத்திரத்தில் பிறந்த ஒருத்தவங்க இவ்வளோ பெரிய சாதனையாளராக இருந்திருக்காங்க, நம்ம ராசியில் பிறந்தவங்க இப்படி ஒரு சாதனையாளராக இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே கிட்டத்தட்ட நமக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு உறவு வர்ற மாதிரி இருக்கும்ல.
அதனால் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே மனசில் வச்சுக்காமல் ஆதித்தசோழன், ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜாதிராஜன் இது போன்ற மன்னர்களோட வரலாறுகளை தேடி பிடிச்சி மனசில் படிங்க. உங்களுக்குள்ளே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படும். ஜென்ம சனியை நினச்சி பயப்பட வேணாம். என்ன நண்பர்களே, சதய நட்சத்திரத்தை பற்றி இது மாதிரி ஒரு ஒரு நட்சத்திரத்தை பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கு. இப்போதைக்கு சதய நட்சத்திரத்தில் பிறந்த சோழ மன்னர்கள் 3 பேரை பற்றி பேசியிருக்கோம். மீண்டும் இது போல் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.